Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆனந்த் சொன்ன மாதிரியே கார்த்திக் புது கம்பெனிக்கு போயிட்டுருப்பாங்க. அங்கே ரம்யாவை ரோடில் பார்ப்பாங்க. அவங்க பண்ண தப்புக்கு ரம்யாவுக்கு செமையாக பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்களும் செம கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா நேராக ஆனந்த் சொன்னால் அந்த புது ஆஃபீஸ்க்கு அங்கே போயிட்டு அங்கே இருக்க ஒருத்தர்கிட்ட போயிட்டு மேடமை பார்க்கணும் அப்படின்வாங்க. மேடம் ரூமில் தான் இருக்காங்க, நீங்களும் போய் பாருங்கன்னு சொல்லி அவரும் அனுப்புவாங்க. கார்த்திக்கும் ரொம்ப ஆசையாக பார்த்தீங்கன்னா அந்த ரூம் கதவை ஓப்பன் பண்ணுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க சேரில் திரும்பி உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அங்கே வாலில் ஒட்டியிருக்கோம். அதை பார்த்த உடனே கார்த்திக், ஐயோ இவளா செமையாக மாட்டணுமே அப்படின்னு ரோட்டில் நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவர் அப்படியே வந்துட்டு யோசிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு எஸ் கமின் உள்ளே வாங்க அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. கார்த்திக்கும் உள்ளே போவாங்க. ரம்யா கார்த்திகை பார்த்த உடனே செம்மையாக டென்ஷன் ஆவாங்க. கார்த்திக்கும் ஒன்றும் புரியாமல் பார்த்துட்ருப்பார். இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.